Welcome to Tamil Cinewoods. Prabhas அவர்களுடைய கல்கி திரைப்படத்தில் வில்லனாக நடிச்சிட்டு இருக்க கமலஹாசன் இந்த படத்தோடைய டப்பிங் ஒர்க்கில் ஈடுபட்டு இருக்க மாதிரியான புகைப்படங்களை படக்குழு வெளியிட்டிருக்காங்க. மேலும் இந்த படத்தோடைய ட்ரெய்லரை படக்குழு ஜூன் 10ஆம் தேதி வெளியிட போகிறாங்க. இந்த படம் ஜூன் 27ஆம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆக போகுது. கமலஹாசன் அவர்களுடைய இந்தியன் 2 திரைப்படத்தோடைய தாத்தா வராறு லிரிக்கல் வீடியோவை படக்குழு வெளியிட்டிருக்காங்க. அருண் விஜய் அவர்களுடைய ரெட் தல திரைப்படத்துடைய முதல்கட்ட ஷூட்டிங் முடிஞ்சிட்டதா படக்குழு தரப்பிலிருந்து புதிய போஸ்டர் வெளியிட்டு சொல்லியிருக்காங்க. நடிகர் ஆர்யா அவர்களுடைய சார்பட்டா 2 திரைப்படத்தோடைய ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்கில் தற்போது படக்குழு ஈடுபட்டு இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. மேலும் இந்த படத்துக்காக ஆர்யா தற்போது பாக்ஸிங் ட்ரைனிங்கையும் தொடங்கியிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த படம் 100 கோடி பொருட்செலவில் எடுக்க போறதா தகவல் வெளியாயிருக்கு. இயக்குனர் ப ரஞ்சித் தங்கலான் ரிலீஸுக்கு பிறகு அத்தக்கட்டி தினேஷ் அசோக் செல்வனை வைத்து ஒரு படம் பண்ண போறார். இந்த படத்தில் ஆர்யா வில்லனா நடிக்க போறதும் சின்ன பட்ஜெட் கேங்ஸ்டார் திரைப்படமாக இந்த படம் உருவாக்க போறதா தகவல் வெளியாயிருக்கு. ஸோ இந்த படம் ரிலீஸுக்கு பிறகுதான் சார்பட்டா 2 திரைப்படத்தோடைய பணிகளில் ப ரஞ்சித் ஆர்யா ஈடுபட போறதா தகவல் வெளியாயிருக்கு. ராகவா லாரன்ஸ் அவர்களுடைய காஞ்சனா 4 திரைப்படத்துடைய அதிகாரப்பூர்வ அப்டேட்டை ராகவா தரப்பிலிருந்து 2 நாட்களுக்கு முன்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த படத்தை ராகவா லாரன்ஸ் அவர்கள் ஹீரோவாக நடித்து இயக்கி அவரே தயாரிக்கிறார். அவருடைய ராகவேந்திரா தயாரிப்பு நிறுவனம் 100 கோடி பொருட்செலவில் இந்த படத்தை தயாரிக்க போகிறாங்க. பிக்கஸ்ட் பேண்டியன் படமாக அடுத்த வருடம் சம்மரில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இந்த வருடம் செப்டம்பரில் இந்த படத்தோடைய ஷூட்டிங் தொடங்க போகுது. நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்களுடைய 23வது திரைப்படத்துடைய வில்லன் அப்டேட் வெளியாயிருக்கு. நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்களுடைய 23வது திரைப்படத்தை AR Rahman இயக்குறாரு. சிவகார்த்திகேயன் ஹீரோவாக நடிக்கிறாங்க. இந்த படத்தில் வில்லனா சஞ்சய் டேடூட் தற்போது நடிக்க கமிட் ஆயிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த படத்தில் சிவகார்த்திகேயனுக்கு பேரா ருக்குமணி வசந்தா நடிக்கிறாங்க. பிஜு மேனன் இந்த படத்தில் முக்கியமான ரோலை நடிக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. அனிருத் இசையமைப்பில் இந்த படத்துடைய ஷூட்டிங் தற்போது நடந்துட்டு இருக்கு. நடிகர் ரஜினிகாந்த் அவர்களுடைய கூலி திரைப்படத்துடைய ஷூட்டிங் அடுத்த மாதம் ஹைதராபாத்தில் தொடங்க போறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த திரைப்படத்தில் சத்யராஜ் ரஜினியோடைய நண்பராக நடிக்கிறார். சுருதிகாசன் முக்கியமான ரோலில் நடிக்கிறாங்க. மேலும் மலையாள ஆக்டர் திலீப் இந்த படத்தில் முக்கியமான ரோலில் நடிக்க போறதா தகவல் வெளியாயிருக்கு. மேலும் இந்த படத்தில் பல பேனிந்திய நடிகர்களும் நடிக்க போகிறாங்க. ஜெயிலர் போல இந்த திரைப்படத்தை பிக்கஸ்ட் பேனிந்தியன் படமாக சன் பிக்சர்ஸ் எடுக்க பிளான் போட்டிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த படம் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ரஜினி ஹீரோவாக நடிக்கிறாங்க. சத்யராஜ், சுருதிகாசன், திலீப் மற்றும் பலர் இந்த படத்தில் நடிக்கிறாங்க. சன் பிக்சர்ஸ் இந்த படத்தை 600 கோடி பொருட்செலவில் தயாரிக்க போகிறாங்க. நடிகர் Ajith தற்போது அவருடைய குட் பேட் அக்லி திரைப்படத்துடைய ஷூட்டிங்கில் பிஸியாக நடிச்சிட்டு இருக்கார். இந்த படத்தில் பிரேமலு திரைப்படத்தில் நடித்த நெல்சன் அவர்கள் முக்கியமான ரோலில் தற்போது நடிச்சிட்டு இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. தற்போது இந்த படத்துடைய ஷூட்டிங் ஹைதராபாத்தில் எடுத்துட்டு இருக்காங்க. ஜூலை 27ஆம் தேதிக்குள்ளே இந்த படத்தோடைய முதல்கட்ட ஷூட்டிங்கை முடிச்சுட்டு அடுத்தபடி Ajith அவர்கள் விடாமுயற்சி திரைப்படத்துடைய ஃபைனல் ஷூட்டிங்கில் கலந்துக்க போகிறார். விடாமுயற்சி திரைப்படத்துடைய 40 நாள் ஷூட்டிங்கை Ajith ஒரே ஷெடியூலில் எடுத்து முடிக்க பிளான் போட்டிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. மேலும் நடிகர் Ajith அவர்கள் அடுத்தபடியாக இயக்குனர் சங்கர் மற்றும் ஹெச் வினோத் கிட்ட கதை இருந்தால் சொல்லுங்கன்னு கேட்டிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இதனால சங்கர் மற்றும் ஹெச் வினோத் இயக்கத்தில் Ajith அவர்கள் அவருடைய 64 மற்றும் 65வது திரைப்படம் அடுத்தடுத்து பண்ண வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதாவும், சிறுத்தை சிவாவும் Ajith அவர்களுடைய 64 65வது திரைப்படத்தை பண்ண வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இயக்குனர் சங்கர் அடுத்தபடியாக வேல்பாரி திரைப்படத்தோடைய பணிகளில் ஈடுபட்டு இருக்கார். ஸோ அந்த படத்தில் Ajith அவர்கள் நடிக்கவும் வாய்ப்பு இருக்குது. இந்த லிஸ்ட்டில் நீங்கள் எந்தெந்த படத்துக்கு ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படி ஒரு கருத்தை கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். இந்த பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.